பின்வரும் வாக்கியத்தில் அமைந்துள்ள தர்க்க ரீதியான பொருட்களின் அடிப்படையில் அமைந்துள்ள வெண்படத்தை கண்டுபிடிக்க. Some tables are windows and some windows are tables. அதாவது சில மேசைகள் சன்னல்களா இருக்கு, சில சன்னல்கள் மேசைகளா இருக்கு. அப்படி பார்த்தா மேசைகள் அல்லாத சன்னல்களும் சன்னல்கள் அல்லாத மேசைகளும் இருக்கு. அப்போ இரண்டு கணங்கள் கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி இருக்கிறது தான் சரியான விடையா இருக்கும். அது ஆப்ஷன் ஏல இருக்கு. கிளிக் பண்ணிக்கோங்க. Some doors are carpets and all carpets are doors. சில கதவுகள் கம்பளங்களா இருக்கு. ஆனா அனைத்து கம்பளங்களுமே கதவுகளா இருக்கிறனால கதவுகள் அப்படிங்கிற கணத்துக்குள்ளதான் கம்பளங்கள் முழுவதுமா அடங்கும். அதே நேரத்துல கம்பளங்கள் இல்லாத கதவுகளும் அந்த கம்பளங்களுக்கு வெளியில இருக்கக்கூடிய சில இடங்கள்ல இருக்கும். அப்படி இருக்க படம் ஆப்ஷன் சில இருக்கு. கிளிக் பண்ணிக்கோங்க. None of the cats are dogs and none of the dogs are cats. அதாவது எந்த பூனைகளுமே நாய்கள் கிடையாது, அதே மாதிரி எந்த நாய்களும் பூனைகள் கிடையாது. அப்ப ரெண்டுமே தனித்தனியான ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத இரண்டு கணங்கள். அப்போ ரெண்டு கணங்கள் தனித்தனியா இருக்கிறது தான் இதுக்கு சரியான விடையா இருக்கும். அது ஆப்ஷன் பில இருக்கு. கிளிக் பண்ணிக்கோங்க. Milk is not cloth and none of the cloth is milk. பால் அப்படிங்கிறது துணி கிடையாது, அதே மாதிரி துணியும் பால் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டு கணங்கள் தனித்தனியா இருக்கிறது தான் இதுக்கு சரியான விடையா இருக்கும். ஆப்ஷன் சி மட்டும்தான் இரண்டு தனித்தனியான கணங்களை குறிக்குது. அப்ப அதுதான் சரியான விடை. கிளிக் பண்ணிக்கோங்க. Some fans are cakes and some cakes are fans. சில விசிறிகள் கேக்குகளா இருக்கு, அதே மாதிரி சில கேக்குகள் விசிறிகளா இருக்கு. அப்போ விசிறிகள் இல்லாத கேக்குகளும் கேக்குகள் இல்லாத விசிறிகளும் கூட இருக்க வாய்ப்பு இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இரண்டு கணங்கள் ஒன்றுக்கொன்று கொஞ்சம் மட்டும் ஓவர்லாப் ஆகி இருக்க மாதிரி படம் தான் இங்க சரியான விடையா இருக்கும். அது ஆப்ஷன் ஏல தான் இருக்கு. கிளிக் பண்ணிக்கோங்க.
All potatoes are sweet, but not all sweets are potatoes. இங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, அனைத்து உருளைக்கிழங்குகளும் இனிப்பு தான், ஆனா அனைத்து இனிப்புகளும் உருளைக்கிழங்கு கிடையாது. அதாவது உருளைக்கிழங்குகள் அல்லாத இனிப்புகளும் கொஞ்சம் இருக்கு. அப்போ ஒரு கணத்துக்குள்ள இன்னொரு கணம் முழுமையா இருக்கிற மாதிரியான படம் தான் சரியான விடையா இருக்கும். அது ஆப்ஷன் டில தான் இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. None of the papers are stones, none of the stones are scissors, and none of the scissors are papers. முதல் வாக்கியத்தை பாருங்க. None of the papers are stones. எந்த காகிதங்களுமே கற்கள் அல்லன்னு சொல்லிட்டாங்க. அப்ப ரெண்டுமே தனித்தனியான கணங்கள். அடுத்ததா none of the stones are scissors. எந்த கற்களும் கத்திரிக்கோள்கள் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இதுவும் ஒரு தனி கணம் தான். அடுத்ததா none of the scissors are papers. எந்த கத்திரிக்கோளுமே காகிதங்களும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இது மூணுமே ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத மூன்று தனித்தனியான கணங்கள். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. All rats are crayons and some of the crayons are rats. None of the crayons are buses. முதல் வாக்கியத்துல பாருங்க, எல்லா எலிகளும் வண்ணக்கட்டிகளா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கிரையான்ஸ் அப்படிங்கிற கணத்துக்குள்ள முழுவதுமா எலிகள் வந்துரும். சில வண்ணக்கட்டிகள் எலிகளா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குமே இந்த படம் பொருத்தமா இருக்கும். ஏன்னா எலிகள் அல்லாத கிரையான்ஸ் அந்த சின்ன வட்டத்துக்கு வெளியில இருக்கும். அப்ப இதுக்கு நம்ம படம் போட்டோம். அடுத்த வாக்கியத்தை பாருங்க. None of the crayons are buses. அதாவது எந்த கிரையானுமே பஸ் கிடையாது, அதாவது பேருந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல அவங்க கிரையான்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லிட்டனால கண்டிப்பா கிரையான்ஸுக்கு உள்ள இருக்கக்கூடிய கணமான எலிகளாவும் அது இருக்க வாய்ப்பில்லை. அப்ப பஸ் அப்படிங்கிறது இது ரெண்டுமே இல்லாத தனியான ஒரு கணம். அப்போ ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்க மாதிரியும் இன்னொரு ஒரு கணம் தனியா இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் சரியான விடையா இருக்கும். அது ஆப்ஷன் ஏல இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. Some pencils are pens, some pencils are erasers, none of the erasers are pens. முதல் வாக்கியத்தை எடுத்துக்கோங்க. Some pencils are pens, அதாவது சில பென்சில்கள் பேனாவா இருக்கு. அப்போ சில அப்படின்னு சொல்லிட்டனால இந்த இரண்டு கணங்களும் கொஞ்சம் ஓவர்லேப் ஆன மாதிரி தான் அந்த படம் இருக்கணும். அடுத்ததா சம் பென்சில்ஸ் ஆர் எரேசர்ஸ். நம்ம ஏற்கனவே பென்சிலுக்கு ஒரு கணம் வரைஞ்சிட்டோம். அதுல இன்னும் கொஞ்சம் எரேசர்ஸ்க்கு இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க.
மூணாவது பாருங்க, none of the erasers are pens. அதாவது எரேசருக்கும் பென்ஸுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப கண்டிப்பா பென்சிலை ஒட்டி இரண்டு பக்கங்களும் கொஞ்சமா ஓவர்லாப் ஆகி இருக்க மாதிரியான கணம் தான் விடையா இருக்கணும். அது ஆப்ஷன் டில இருக்கு, பண்ணிக்கோங்க. Some tables are chairs, some chairs are windows, some windows are tables, some tables are chairs as well as windows. ஒவ்வொரு வாக்கியமா எடுத்து அதுக்கு நம்ம படம் போட்டோம்னா இதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். Some tables are chairs, அதாவது சில மேசைகள் நாற்காலிகளா இருக்கும். இப்ப ரெண்டு கணங்கள் ஒண்ணுக்கொன்னு கொஞ்சமா ஓவர்லாப் ஆன மாதிரி இது இருக்கும். அடுத்ததா some chairs are windows. இப்போ சேர் அப்படிங்கிற கணத்துல இன்னும் கொஞ்சம் விண்டோஸ் அப்படிங்கிற ஒரு கணம் ஓவர்லாப் ஆகணும். அடுத்ததா சம் விண்டோஸ் ஆர் டேபிள்ஸ், சில சன்னல்கள் மேசைகளா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மேசைகளுக்கு நம்ம ஒரு படம் போட்டிருக்கோம். அந்த வட்டத்துக்குள்ள இந்த சன்னல்களோட வட்டம் கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி இருக்கணும். அதே நேரத்துல some tables are chairs as well as windows, சில மேசைகள் சேராவும் இருக்கும் விண்டோவாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மூன்று கணங்களுமே ஒண்ணுக்கொண்ணு கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி தான் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய படம் ஆப்ஷன் பில மட்டும்தான் இருக்கு. கிளிக் பண்ணிக்கோங்க. All phones are elephants, but some elephants are only phones. Similarly, all candles are hammers, but only some hammers are candles. Elephants and hammers are not known to each other. முதல் வாக்கியத்தை பாருங்க. All phones are elephants. எல்லா செல்பேசிகளுமே யானைகள். அப்போ யானைகள் அப்படிங்கிற கணத்துக்குள்ள முழுவதுமா அந்த செல்பேசிகள் வந்துரும். அடுத்ததா but some elephants are only phones கொடுத்திருக்காங்க. அதாவது சில யானைகள் மட்டும்தான் செல்பேசிகளா இருக்கும். அப்போ போனுக்கு வெளியில கொஞ்சம் யானைகள் இருக்கணும். அப்போ யானைகள் அப்படிங்கிற பெரிய கணத்துக்குள்ள செல்பேசிகள் ஒரு சின்ன கணமா உள்ள இருக்கு. அடுத்ததா பாருங்க, similarly all candles are hammers. அதாவது எல்லா மெழுகுவர்த்திகளுமே சுத்தியல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப சுத்தியல் அப்படிங்கிற கணத்துக்குள்ள மெழுகுவர்த்திகள் இருக்கும். அடுத்ததா but only some hammers are candles. எல்லா மெழுகுவர்த்திகளுமே சுத்தியலுக்குள்ள இருக்கு. ஆனா சில சுத்தியல்கள் மட்டும்தான் மெழுகுவர்த்தியா இருக்கு. அப்ப மெழுகுவர்த்தி இல்லாத சுத்தியல் கொஞ்சம் வெளியில இருக்கணும். அப்ப இதுவும் சுத்தியல் அப்படிங்கிற பெரிய கணத்துக்குள்ள மெழுகுவர்த்திங்கிற ஒரு சின்ன கணம் இருக்க மாதிரி தான் இருக்கணும். அடுத்ததான் பாருங்க, elephants and hammers are not known to each other. அதாவது பெரிய கணங்களான எலஃபன்ஸும் ஹேமர்ஸும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ தனித்தனியான ரெண்டு பெரிய கணங்களுக்குள்ள ரெண்டு குட்டி கணங்கள் இருக்கணும்.
அப்படி இருக்கிறது ஆப்ஷன் சி மட்டும்தான். டிக் பண்ணிக்கோங்க. Floor is not a table, table is not a window and window is not a floor. முதல் வாக்கியத்தை பாருங்க. Floor is not a table, அதாவது தரை மேசை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததா table is not a window, மேசை ஜன்னலாவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததா window is not a floor, ஜன்னல் தரையாவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த ஃப்ளோர், டேபிள், விண்டோ இது மூணுமே ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத மூன்று தனித்தனியான கணங்கள். அப்படி இருக்கிறது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். அப்ப அதுதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. முதல் வாக்கியத்தை பாருங்க. All lions and cauliflowers are singers, அதாவது எல்லா சிங்கங்களும் காலிஃபிளவர்ஸும் சிங்கர் அப்படிங்கிற பெரிய கணத்துக்குள்ள அடங்கிரும்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததா சம் லயன்ஸ் ஆர் காலிஃபிளவர், அதாவது சில சிங்கங்கள் காலிஃபிளவர்ஸா இருக்கும். அப்போ சிங்கம் மற்றும் காலிஃபிளவர் அப்படிங்கிறது ஒண்ணுக்கொண்ணு கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி ரெண்டு கணங்கள். அது ரெண்டுமே சிங்கர்ஸ் அப்படிங்கக்கூடிய பெரிய கணத்துக்குள்ள அடங்கி இருக்கும். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. Snakes are not dogs, அதாவது முதல் வாக்கியத்துல பாம்புகள் நாய் கிடையாது, ரெண்டுமே தனித்தனியான கணங்கள். ஆல் பிக்ஸ் ஆர் டாக்ஸ், எல்லா பன்றிகளுமே நாய்கள். அப்ப நாய்கள் அப்படிங்கிற ஒரு கணத்துக்குள்ளதான் இந்த பன்றிகள் அப்படிங்கிற கணம் இருக்கணும். But only some dogs are pigs, அப்ப ஒரு சில நாய்கள் மட்டும் பன்றிகளா இருக்கும். அப்ப டாக்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய கணத்துக்குள்ள பன்றிகள் இருக்கும். இது ரெண்டுக்குமே தொடர்பில்லாம பாம்புகள் அப்படிங்கிற ஒரு கணம் தனியா வெளியில இருக்கும். இங்க ஸ்னேக்ஸ் ஆர் not டாக்ஸ்ன்னு சொல்லிட்டனால டாக்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிக்குக்குள்ளயும் ஸ்னேக்ஸ் கண்டிப்பா வராது. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. All apples are ships, அப்போ ஷிப்ஸ் அப்படிங்கிற பெரிய கணத்துக்குள்ளதான் ஆப்பிள்ஸ் இருக்கும். அடுத்ததா ஆல் ஹார்சஸ் ஆர் ஷிப்ஸ், அந்த ஷிப்ஸ் அப்படிங்கிற பெரிய கணத்துக்குள்ள குதிரைகள் அப்படிங்கிற கணமும் இருக்கும். But none of the apples are horses, அதாவது ஆப்பிள்களும் குதிரைகளும் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கப்பல்கள் அப்படிங்கிற பெரிய கணத்துக்குள்ள இந்த ஆப்பிள்கள் தனியா ஒரு சின்ன கணமாவும் குதிரைகள் தனியா ஒரு சின்ன கணமாவும் இருக்கும். இந்த குதிரைகளும் ஆப்பிள்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத இரண்டு கணங்களா இருக்கும். அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
All gates are keyboards. எல்லா கதவுகளுமே கீபோர்டா இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அப்போ கீபோர்டு அப்படிங்கிற ஒரு கணத்துக்கு உள்ளதான் கதவுகள், அதாவது கேட் அப்படிங்கிற ஒரு கணம் இருக்கும். அடுத்ததா ஆல் கீபோர்ட்ஸ் ஆர் பிரஷஸ். இந்த கீபோர்டுமே பிரஷ் அப்படிங்கிற கணத்துக்குள்ள இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே பார்த்தோம், கீபோர்ட்ஸ்க்கு உள்ளதான் கேட் இருந்தது. அப்போ பிரஷ் அப்படிங்கிறது ஒரு பெரிய கணம், அதுக்குள்ள கீபோர்டு, அந்த கீபோர்டுக்குள்ள கேட். இந்த மாதிரி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கக்கூடிய 3 கணங்கள் தான் சரியான விடை. அது ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.